திருக்குறள் நெக்ஸ்ட் அதிகாரம் அறன் வலியுறுத்தல் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் திருக்குறள் பாருங்க. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பு ஈனும் அப்படின்னா பெருமையை தரும். சிறப்பு ஈனும்னா என்னன்னா பெருமையை தரும். செல்வம்னா செல்வமே தான். செரு பெருமையை தரும், செ செல்வத்தையும் தரும். அறத்தை, அறத்தின்னா அறத்தை, அறத்தின் ஊங்குனா அறத்தை விட மேலான, ஆக்கம்னா செய்ய தகுந்த ஆக்கமான செயல், எதுதான் எவனோனா எதுதான் உயிர்களுக்கு, மனிதருக்கு உயிர்களுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அப்படின்னா பெரு பெருமையையும் செல்வத்தையும் தரக்கூடிய அறச்செயல்களை விட மேலான ஒரு ஆக்கமான செயல் எதுதான் உள்ளது உயிர்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. சிறப்பீனும், சிறப்புனா பெருமை, செல்வமும் ஈனும் செல்வத்தையும் தரும், அறத்தை, அறத்தினை விட, அறத்தின் ஊங்குனா அறத்தை விட மேலான ஆக்கம், ஆக்கமான செயல் எவனோ எதுதான் உயிர்களுக்கு அப்படின்னு கேட்கிறார். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. பொருள் பாருங்க. அறம் அறம் செய்வாருக்கு பெருமை செல்வம் ஆகிய இரண்டையும் கொடுக்கும். அறத்தை விட மேலான செய்ய தகுந்த ஆக்கமான செயல் எதுதான் மனிதருக்கு அப்படின்னு கேட்குறாருங்க. இரண்டாவது திருக்குறளுங்க. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அது மரத்தின் ஊங்கு கே இல்லை கேடு அப்படின்னு சொல்றாரு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மரத்தின் ஊங்கு இல்லை கேடு. அறத்தின் ஊங்குனா அறத்தை செய்வதை காட்டிலும் மேலானன்னு மேலேயே பார்த்தோம் இல்லையா, ஊங்குனா அதுக்கு மேலே, அந்த மாதிரி அறத்தை செய்வதை காட்டிலும் ஆக்கமும் இல்லை, அந்த மாதிரியான ஒரு ஆக்கம் தரமான செயல் எதுவும் இல்லை. ஆனால் அதை மறக்கிற மாதிரி ஒரு கேடு தரமான கேடு தரக்கூடிய செயல் எதுவும் இல்லைன்னு சொல்கிறார். சரிங்களா? இந்த திருக்குறள் நம்மளுக்கு கஷ்டமான பொருள் எதுவுமே கிடையாதுங்க. அற அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அறத்தினை விட அறத்தை செய்வதில் காட்டிலும் ஆக்கமான செயல் எதுவும் இல்லை, அதை மரத்திலினுங்க அதை மறக்கிறதுனால வர கேடான செயல் எதுவும் இல்லை, கேடு தரக்கூடியதும் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அறத்தினின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதை மரத்திலின் ஊங்கு இல்லை கேடு. பொருள் பாருங்க. அறத்தை செய்வதை காட்டிலும் ஒருவருக்கு ஆக்கம் தரும் வழி எதுவும் இல்லை, அதனை செய்ய மரத்திலை விட வேறான கேடு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாருங்க வள்ளுவர். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாத பொருள் தராத தெரியாத சொல் பார்த்தீங்கன்னா ஒல்லும். ஒல்லும் வகையான் அப்படின்னா முடிந்த, முடிந்தன்னு அர்த்தம். ஒல்லும் வகையானா முடிந்த வகையில் எல்லாம். ஒல்லும் வகையான என்ன? முடிந்த வகையில் எல்லாம். அறவினை முடிந்த வகையில் எல்லாம் அறச்செயல்களை செய்க, அறமாகிய நற்செய். ஒல்லும் வகையான் அறவினைனா முடிந்த வகையிலெல்லாம் அறச்செயல்களை ஓவாதே, ஓவாதேன்னா இங்கே என்னென்னா இடையாறாமல், ஓவாதேன்னு என்ன இடையாறாமல், செல்லும் வாய் எல்லாம் செயல் அப்படின்னா செல்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்ய வேண்டும். புரியுதுங்களா? இதில் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற வேர்டு என்ன? ஒல்லும் ஓவாதே. ஒல்லும்னா செய்ய முடிந்த முடிந்த வகையில் எல்லாம்னு அர்த்தம். ஓவாதேனா இடையாறாதே. செல்லும் வாய்னா செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம். இப்போ பொருள் பார்க்கலாமா? ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே. ஒல்லும் வகையான் அறவினைனா முடிந்த வகையில் எல்லாம் அறவினை, முடிந்த வகையில் எல்லாம் அறவினைகளை ஓவாதே இடையறாமல் செய்வல் செல்லும் வாய் செய் செய்வதற்கு வாய்ப்பு கிடைப்போதெல்லாம் செய்ய வேண்டும். ஒல்லும் வகையான் அறவினை முடிந்த ஒல்லும் வகையான் அறவினை என்ன சொன்னால் முடிந்த வகையில் எல்லாம் அறவினைகளை செய்ய வேண்டும், இடையறாமல் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. அறமாகிய நற்செயலை முடிந்த வகையில் எல்லாம் இடையறாமல் செய்வதற்கு வாய்ப்பு கிடைப்போதெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த திருக்குறள் சொல்ற. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் அப்படின்னா ஒருவன் தன் மனதி மனத்தினால் மாசிலனாதல் குற்றமற்றவனாக இருப்பதே அவ்வளவே அறம். அறம்னா என்னன்னு இதில் சொல்கிறாருங்க. அறம்னா என்னன்னா மனத்துக்கண் மாசிலனாதல், ஒருவன் தன் மனத்தினால் மாசிலன்னா மாசுனா என்ன? குற்றம். மாசுனா என்ன? குற்றம். குற்றம் இல்லாமல் இருக்கணுமா, அதுதான் அறமா. ஆகுல நீர பிறனா, ஆகுல அப்படின்னா இங்கே பகட்டுங்க. பகட்டு நீர அப்படின்னா தன்மை, நீர பிற பகட்டுத்தன்மை உடையதான் மற்றதெல்லாம். பகட்டுத்தன்மை ஆகுலனா பகட்டு, நீரனா தன்மை, பிறனா பிற தன்மை உடையது, பிற பகட்டுத்தன்மை உடையதான் மற்றது எல்லாமே அப்படின்னு சொல்கிறாருங்க. மனத்துக்கண் மாசிலன் ஆதல், ஒருவன் தன் மனத்துக்கண் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும். அனை அனைத்தரனா அதுவே அறமாகும். மற்ற ஆகுல நீர பிறனா மற்றது எல்லாமே பகட்டுத்தன்மை உடையது அப்படின்னு சொல்கிறார். ஆகுலனா பகட்டுத்தன்மை, நீரனா தன்மை, பிறன மற்றவை. சரிங்களா? மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. ஒருவன் தன் மனத்தினால் குற்றமற்றவனாக இருப்பதே அவ்வளவே அறமாகும், பிறவெல்லாம் பகட்டுத்தன்மை உடையதாகும் அப்படின்னு இந்த திருக்குறளை சொல்கிறாருங்க. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. அதுலேயும் அறம்னா என்னன்னு சொல்கிறாருங்க. அழுக்காறு அவாவெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவா அப்படின்னா ஆசை, வெகுளி அப்படின்னா சினம், இன்னா சொல்னா துன்பம் தரக்கூடிய சொல், கடுமையான துன்பம் தரக்கூடிய கடுமையான சொற்கள். நான்கும் இழுக்காய் இலை, இந்த நான்கும் இழுக்கான விலக்கி நிறுத்தலே இயன்று இயன்றது அப்படின்னா இயன்றதே அறம், விலக் விலக்கி நடத்தலே அறம் அப்படின்னு சொல்கிறாருங்க. சரிங்களா? இழுக்கா அப்படின்னா நீக்கி, நீக்கி இயன்றது நடத்தலே, இயன்றதுன்னா என்ன? நடத்தலே அறம் அப்படின்றாங்க. புரியுதுங்களா? அழுக்காறுனா பொறாமை, அவானா ஆசை, வெகுளினா சினம், சினம் கோபம் எல்லாமே வெகுளின்னு சொல்லுவோம். இன்னாச்சொல்னா துன்பம் தரக்கூடியது. இந்த நாளும் இல்லாமல் நீக்கி செய்யக்கூடியது தான் அறம் அப்படின்னு சொல்கிறாரு. அழுக்காறுனா என்ன? அழுக்காறு பொறாமை, ஆஸ் பேராசை, கோபம், கடுஞ்சொல், இந்த நாளையும் இல்லாமல் விலக்கி நீக்கி ந நடத்தலே அறம் சொல்கிறார். ஓகேங்களா? அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொருளை பாருங்க. பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல், துன்பம் தரக்கூடிய சொல் ஆகிய நான்கும் குற்றங்களையும் விலக்கி நடத்தலே அறமாகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. அன்று அறிவாம் எண்ணாது அறம் செய்க, அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க, மற்ற அது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம்னா அன்றைக்கு பார்த்து கொள்ளலாம். அன்றறிவாம்னா என்ன? அன்றைக்கு பார்த்து கொள்ளலாம் எண்ணாது என்று எண்ணாமல் அறம் செய்க. அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்கனா அன்றுனா அன்றைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாதுன்னா எண்ணாமல் அறம் செய்க. மற்ற அது அப்படி செய்யப்படும், அப்படி மற்ற அதுனா அப்படி செய்யப்படும் அறமே பொன்றுங்கால் பொன்றா துணை. பொன்றுங்கால்னா நம்ம இறக்கும்போது, சரிங்களா? பொன்றுங்கால்னா என்ன? நம்ம இறக்கும்போது பொன்றா துணை அப்படின்னா நம்மை நீங்காமல் துணையாக வருவது. பொன்றானா நம்மை நீங்காமல் துணையாக வருவது. அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்கன்னா அன்றைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்க. மற்ற அது அதுவே பொன்றுங்கால் நாம் இறக்கும் தருவாயில் நம்மை நீங்காமல் பொன்றறிவ பொன் பொன்றா துணைனா நம்மை நீங்காமல் வரும் துணையாகும் அப்படின்னு சொல்றாருங்க. அன்றறிவு அன்றறிவாது எண்ணாது அறம் செய்க மற்ற அது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்க மற்ற அதெல்லாம் சாரி அன்றறிவாம் என்று எண்ணாத அறம் செய்க மற்ற அது அதுதான் நாம் இறக்கும் தருவாயில் நம்மை நீங்காமல் வரும் துணையாகும். பொருள் பாருங்க. அன்றைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறச்செயல்களை இன்றிலிருந்தே செய்க. அப்படி செய்யப்படும் அறமே நாம் இறக்கும் போதும் நம்மை நீங்காமல் துணையாக வருவது ஆகும். நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு அப்படின்னா அறத்தின் வழி, ஆறுனா இங்கே வழி, அறத்தின் வழி இத் இது என வேண்டாம்னா இத்தன்மை உடையது, வேண்டாம் அப்படின்னா யாரும் சொல்ல வேண்டியதில்லை.
சிவிகைனா பல்லக்கு. பல்லக்கை பொறுத்தானோடு, பொறுத்தான்னா இங்கே சுமப்பவனோடும், ஊர்ந்தான் அப்படின்னா அதில் அமர்ந்து செல்பவனுக்கும் இடை, இடைனா இடையே, அது ரெண்டுக்கும் இருக்கிற இடையே பார்த்தாவே நம்மளுக்கே அறத்தின் வழி இத்தன்மை உடையதுன்னு தெரியும் சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அறத்தின் வழியில் நடந்தால் இதுதான் நடக்கும், நம்ம யாரும் சொல்ல தேவையில்லை. அந்த சிவிகை அந்த பல்லக்கை பார்த்தாலே நம்மளுக்கு சொல்லிடலாம். அதை சும அறம் வழியில் நட அற அரசியல்களை செஞ்சால் பல்லக்கில் அமர்ந்து செல்கிற மாதிரி செல்லலாம். அரசியல்கள் செய்யலைன்னா அதை சுமக்கிற மாதிரி நம்மளுக்கு கஷ்டம் வரும் அப்படின்ற இதில் சொல்லியிருக்காருங்க. அறத்தாறு இதுவென வேண்டாம் சிவிகை பொறுத்தான் ஓடு ஊர்ந்தான் இடை. ஓகேங்களா? இப்போ அறத்தாறுனா என்னன்னு சொன்னோம்? அறத்தின் வழி இது என்னன்னா இத்தன்மை உடையது, வேண்டானா யாரும் சொல்ல வேண்டியதில்லை. சிவிகை பல்லக்கை எய் பொறுத்தானோடு சுமப்பவனோடும், ஊர்ந்தான்னா அதில் அமர்ந்து செல்பவனும் இடையே அதை இடையே இருக்கும் செயலை வச்சே நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பொருள். அறத்தின் வழி, பொருள் பாருங்க. அறத்தின் வழி இத்தன்மை அது என யாரும் சொல்ல வேண்டியதில்லை. பல்லக்கை சுமப்பவனோடு அதில் அமர்ந்து செல்பவனிடையே உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த திருக்குறள். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. வீழ்நாள் படா அமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். வீழ்நாள் அப்படின்னா வீணாக கழியும் நாள். ஓகேங்களா? வீழ்நாள்னா என்ன? வீணாக கழியும் நாள். படாமைனா இல்லாதவாறு, படாமைனா என்ன? இல்லாதவாறு. நன்று அப்படின்னா நன் நன்று ஆற்றின் அப்படின்னா நற்செயல்களை, நன்றுனாவே நற்செயல்கள், நற்செயல்களை செய்தால் அஃதொருவன் அது ஒருவன், வாழ்நாள் அப்படின்னா மீண்டு பிற மீண்டும் பிறந்து வாழும் நாள், வழி அடைக்கும் கல் அப்படின்னா வருகின்ற வழியை அடைக்கும் கல்லாகும். ஓகேங்களா? இதில் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது என்னென்னா, வீழ்நாள்னா வீணாக கழியும் நாள், வாழ்நாள்னா மீண்டும் பிறந்து வாழும் நாள், படாமைனா இல்லாதவாறு. ஓகேங்களா? இது தெரிஞ்சாவே இப்போ பொருள் புரிஞ்சிடும் பாருங்க. வீழ்நாள் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல் அப்படின்னா வீழ்நாள்னா வீணாக கழியும் நாள் இல்லாத, படாமைனா இல்லாதவாறு, நன்றாற்றினா நற்செயல்களை செய்தால் அஃதொருவன் அது ஒருவன் வாழ்நாள் மீண்டு பிறந்து வாழும் நாட்களை வருகின்ற வழியை அடைக்கும் கல்லாகும் அப்படின்னு சொல்றாருங்க. பொருள் பாருங்க. வீணாக கழியும் பொருள் பாருங்க. வீணாக கழியும் நாள் இல்லாதவாறு நற்செயல்களை செய்தால் அது ஒருவன் மீண்டும் பிறந்து வாழும் நாள் வருகின்ற வழியை அடைக்கும் கல்லாகும். ஓகேங்களா? திருக்குறள் பாருங்க. அறத்தான் வருவதே இன்பம் மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் அப்படின்னா அறநெறி நெறியில் வாழ்வதால் வருவதே வரும் வருவதே அப்படின்னா அதான் அறச்செயல்களால் வருவதே இன்பம் இன்பமாகும். மற்ற எல்லாம் மாறுபட்டு, மற்ற இல்லைன்னா மாறுபட்டு வரியில் வரியில் வரும் வழியில் இல்லை மா அதாவது அறத்திற்கு மாறுபட்ட வழிகளிலெல்லாம் வருவதெல்லாம் வருவதெல்லாம் புறத்தனா இன்பமுடையனும் அல்ல, இன்பம் தரக்கூடியதும் அல்ல, புகழும் இல்லைன்னா புகழ் தரக்கூடியனவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாருங்க. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்த அரசியல்களால் வருவதே இன்பமாகும், மற்ற வழிகளில் வருவது புறத்த அப்படின்னா இன்பமுடையதும் அல்ல, புகழ் தரக்கூடியதும் அல்ல அப்படின்னு இந்த திருக்குறளில் சொல்கிறாருங்க. பொருள் பாருங்க இந்த திருக்குறளுக்கு. அறநெறியில் வாழ்வதால் வரும் பயனே இன்பமாகும். அறநெறிக்கு மாறுபட்ட வழியில் வருவன எல்லாம் இன்பமுடையனும் அல்ல, புகழ் தருவது புகழ் தரத்தக்கனவும் அல்ல அப்படின்னு சொல்கிறாருங்க இந்த திருக்குறளில். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. செயற்பாலது ஓரும் அறனே ஒருவருக்கு உயர்பாலது ஓரும் பழி. செயற்பாலது இங்கே டிஃப்ரெண்ட்டான வேர்டுக்கு மீனிங் தெரிஞ்சால் இந்த திருக்குறள் உங்களுக்கே பொருள் புரியும். செயற்பாலது அப்படின்னா செய்யத்தக்கது. செயற்பாலதுன்னா என்னென்னா செய்யத்தக்கது. ஓரும்னா ஆராய்ந்து அறியப்படுவது, அரணேனா அறச்செயல்களே. அப்போது செயற்பாலது ஓரும் அரணே அப்படின்னா செய்யத்தக்கது என்று ஆராயப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அறச்செயல்கள். செயற்பாலது ஓரும் அரணேன்னு என்ன? செய்யத்தக்கது என்று ஓரும்னா ஆராயப்படுவது, ஆராய்ந்து அறியப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அறச்செயல்கள் ஒருவருக்கு. உயர்பாலது ஓரும் வழினா செய்யாமல், உயர்பாலதுன்னா செய்யாமல் தள்ளத்தக்கது, அதாவது ஆப்போசிட்டுங்க செயற்பாலதுக்கு. செயற்பாலதுன்னா செய்யத்தக்கது, உயர்பாலதுன்னா செய்ய செய்யத்தகாதது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆப்போசிட், செயற்பாலதுக்கு ஆப்போசிட் தான் உயர்பாலது. உயர்பாலதுன்னா செய்யத்தகாதது என்று ஆராய்ந்து பார்த்தால் பழிச்செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? செயற்பாலது ஓரும் அறனே ஒருவருக்கு உயர்பாலது ஓரும் பழி. அப்போது செயற்பாலது ஓரும் அறனே அப்படின்னா செய்யத்தக்கது என்று ஆராய்ந்து பார்த்தால் அது அறச்செயலாகும் ஒருவருக்கு, செய்யத்தகாதது என்று ஆராய்ந்து பார்த்தால் அது பழிச்செயலாகும் அப்படின்னு சொல்கிறாருங்க. புரியுதுங்களா? செயற்பாலது ஓரும் அறனே ஒருவனுக்கு உயர்பாலது ஓரும் பழி. ஓகேங்களா? பொருள் பாருங்க. செய்யத்தக்கது என்று ஆராய்ந்து அறியப்படுவது அறச்செயல்களே ஒருவனுக்கு, செய்யாமல் தள்ளத்தக்கது என்று ஆராய்ந்து பார்த்தால் பழிச்செயலாகும். ஓகேங்களா? நன்றி.